அதை விட இது வந்து ரோடு ரன்னிங்கு, ஈவுத்திறன் எல்லாம் நான் அதிகமாக இருக்குது. பார்க்கறதுக்கு அது கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு ரோடு ரன்னிங்லேருந்து எல்லாமே. இது ரோடு ரன்னிங் எல்லாம் ஃபாஸ்ட்டாக போய் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்குது. பறிக்கலை, நல்லா ஃப்ரீயாக போகுது. டூ வீலரில் ஓட்டும் போது பறிக்குது. அதாவது வாடகை ஓட்டினாலும் சொந்தமாக ஓட்டினாலும் எடுக்கலாம். என்னை பொறுத்தளவுக்கு நல்லா இருக்குது.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் வந்து குமரேசன், ஊர் வந்து கழுத்தேரி.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா பவர் ட்ராக்கில் G28 பார்த்தீங்கன்னா டிராக்டர் வச்சுருக்கீங்கண்ணா.
ஆமாம்,
இந்த டிராக்டர் எங்கே எடுத்தீங்கண்ணா?
திருக்கோளூர் அநேக மோட்டார்ஸில் எடுத்ததுங்க.
இந்த வண்டி எடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது காரணம்னா எப்படி போய் எடுத்தீங்க?
அதாவது நம்ம பக்கத்தூரில் வந்து குப்பட்டா கம்பெனி வச்சுருக்காங்க வண்டி. அதை விட இது வந்து ரோடு ரன்னிங்கு, ஈவுத்திறன் எல்லாம் நான் அதிகமாக இருக்குது. நம்ம ஃப்ரெண்டு வந்து ஏற்கனவே வந்து 47 வச்சுக்கிறாரு பவர் டேக்கில், அது நல்லா இருக்குதுன்னு சொன்னார். அதை வச்சு நான் இதையும் போய் பார்த்தேன். பார்க்கும்போது குப்பட்டா விட இது நல்லா இருக்குது அப்படின்ட்டு அதை ஓட்டியும் பார்த்தேன். பார்க்கறதுக்கு அது கொஞ்சம் ஸ்லோவாக போச்சு ரோடு ரன்னிங்லேருந்து எல்லாமே. இது ரோடு ரன்னிங் எல்லாம் ஃபாஸ்ட்டாக போய் வர்றதுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்குது. இது நல்லா இருக்குது பவர் டேக்குன்றதுக்காக இதை வந்து நான் எடுத்தேங்க. மினி டிராக்டரில் வந்து நம்ம பெரிய டிராக்டரை விட இதில் எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். கால் ஓட்டிக்கலாம், ஏஐ போட்டுக்கலாம், அப்புறம் வந்து மக்காசோளம் போடலாம், உளுந்து எல்லாமே பண்ணிக்கலாம் இதில். அதேமாரி மைலேஜும் வந்து ஒரு 2 லிட்ரு 1.5 லிட்ரு அந்த அளவுக்கு தான் கொடுக்குது. நல்லா இருக்குது.
இந்த டிராக்டர் எடுத்திருக்கீங்கன்னா அதிகபட்சமாக எத்தனை மணி நேரம் ஓட்டிருக்கீங்கண்ணா?
ஆமாம், ஒரு 300 மணி நேரம் ஓடி இருக்குது.
300 மணி நேரத்தில் என்ன வேலைக்கு அதிகமாக பயன்படுத்திருக்கீங்க?
அநேகமாக வந்து பார் போட்டுக்கிறோம், ஏஐ போட்டுக்கிறோம். மெயின் வந்து மக்காசோளம்.
ஓகேண்ணா.
மக்காசோளம் தான் அதிகமாக போடுறது. அதுதான், அதுக்கு தான் நல்லா இருக்குது. எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது. இது ஸ்பெஷலாக இதுக்குன்னே இந்த வண்டி எடுத்திருக்கேன்.
ஓகேண்ணா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 300 மணி நேரம் ஓட்டிருக்கீங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சர்வீஸ் வந்து பண்ணியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம், வீட்டிலே வந்து பண்ணாங்க.
சர்வீஸ் எப்படின்னா வீட்டில் வந்து பண்ணாங்களா இல்லை ஷோரூம் எட்டு வந்து பண்ண சொல்கிறாங்களா? எப்படி நான் மெக்கானிக் எப்படி நான் பேசுகிற விதம் எப்படி இருக்குது? சர்வீஸ் நல்லா பண்ணாங்களா?
நல்ல நல்லா அதெல்லாம் நம்ம சொன்ன உடனே வந்து பண்ணித்தராங்க. எந்த அவங்களே ஃப்ரீயாக வந்து பண்ணித்தராங்க.
anegan motors பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா லேபர் வந்து ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சர்வீஸ் பண்ணும்போது லேபர் ஃப்ரீ பண்ணாங்களா?
ஆமாம், ஃப்ரீ ஃப்ரீ தான்.
ஃப்ரீ தான் பண்ணாங்க. நான் ரொம்ப நேரம் தொடர்ந்து டிராக்டர் ஓட்டிருப்பீங்கண்ணா, அப்படி ஓட்டும் போது வண்டியோட ஹீட் எதனா வருதுங்களா?
ஆமாம், ஈட்டு ஒன்றும் தெரில, ஈட்டு கம்மியாக தான் இருக்குது.
ம்.
ஈட்டு அந்த அளவுக்கு தெரியல.
ஓகே. வண்டியோட வைப்ரேஷன் எப்படிண்ணா இருக்குது?
வைப்ரேஷன்னு இல்லை, எதுவும் இல்லை. வைப்ரேஷன் எதுவும் இல்லை.
ஓகே. இது பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர்னா இப்போ ஒரு மோடு மர்ச்சில் ஏறும்போது எப்படின்னா ஃப்ரண்ட் எதனா தூக்குதுங்களா?
ஆமாம், இல்லை அந்த அளவுக்கு தூக்கலை.
ம்.
மூவிங் போட்டேன்னா எதுவும் தூக்க கரெக்டாக இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சேடிக்கும் யூஸ் பண்ணிக்கிறீங்க, கலப்பு யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம்
2 வீல் டிரைவ் ஆப்ஷனும் இருக்குது, 4 வீல் டிரைவ் ஆப்ஷனும் இருக்குது. நீங்கள் 2 வீல் டிரைவ் போட்டு ஓட்டுவீங்களா இல்லை 4 வீல் டிரைவ் போட்டு ஓட்டுறீங்களா?
ஆமாம். ரொட்டேட்டருக்கு அதாவது கொக்கி கலப்பைக்கு வந்து 4 வீல் டிரைவ் தான் போட்டு ஓட்டணும். ரொட்டேட்டரு கூட அப்படியே சாதாரணமாக கூட போகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா. இப்போ ரெண்டுக்கும் ஓட்டும் போது உங்களுக்கு வித்தியாசம் எப்படி தெரியுதுண்ணா? இப்போ 2 வீல் டிரைவ் போட்டு ஓட்டும் போது எப்படி இருக்குது, 4 வீல் டிரைவ் போட்டு போது எப்படி இருக்குது?
4 வீல்னா வந்து அந்த பறிக்கலை, நல்லா ஃப்ரீயாக போகுது.
டூ வீலரில் ஓட்டும் போது பறிக்குது, கொக்கி அழைப்பில் ஓட்டும் போது.
ஓகேண்ணா.
ரொட்டேட்டர்னும் போது நார்மலாக போகுது. அது ஒன்று.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஷோரூமில் பார்த்தீங்கன்னா மைலேஜ் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்கண்ணா.
ஆ
இப்போ எப்படின்னா உங்களுக்கு மைலேஜ் எந்த அளவுக்குண்ணா தருது? ஒரு மணி நேரத்துக்கு 2 லிட்டர் இருக்குங்களா?
2 லிட்ரு தருது, 2 லிட்ரு தருதுங்க மணிக்கு. ஆமாம்.
இப்போ ஷோரூமில் சொன்ன மாதிரி டிராக்டர் இருக்குங்களா?
ஆ இருக்குங்க.
ஓகேண்ணா. அதே மாதிரி சேல்ஸ்மேன்லாம் எப்படிண்ணா டிராக்டர் விற்றதுக்கப்புறம் வந்து பேசுகிறாங்களா, எப்படி இருக்காங்க?
ஆ ஃபோன் பண்ணி பேசி தான் இருக்கேன். என்ன பண்ணுறீங்க அது எல்லாம் விசாரிச்சுன்னு தான் இருக்காங்க.
ஓகேண்ணா. இப்போ இதே செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய டிராக்டர்ஸ் இருக்குண்ணா.
ஆ
24 HPலேருந்து 28 HP வரைக்கும் எல்லா டிராக்டரை விட பார்த்தீங்கன்னா மினி டிராக்டரில் 4x4 இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா டார்க் ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க.
ம்
அதாவது 80 நியூட்டன் மீட்டர் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
அதாவது இழுவை திறன் உங்களுக்கு இதை மாதிரி ரொட்டவேட்டர் ஓட்டும் போதும் சரி, கலப்பை ஓட்டும் போதும் சரி, உங்களுக்கு இழுவை திறன் எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்கு.
அதே மாதிரி PTO பவரும் பார்த்தா கூட மற்ற டிராக்டர் கூட இதில் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதாவது மினி டிராக்டரில் அப்படின்னும் போது PTO உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்பீடாக சுற்றுதுங்கண்ணா?
ஆமாம். ஆ நல்லா சுற்றுது, நல்லா அதிகமாக சுற்றுது அது.
ஓகேண்ணா. இப்போ இதே PTOவில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆ
540, 540E. ஒரு சில டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா 540 மட்டும் தான் கொடுப்பாங்க.
ஆமாம்.
நீங்கள் என்ன போட்டு யூஸ் பண்ணுறீங்கண்ணா?
5 5
540ங்களா இல்லை 540Eங்களா?
540 540.
540.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு மிஷின் ஒன்று ரெடி பண்ணிக்கிறீங்கண்ணா.
ஆமாம்.
இந்த மிஷின் ரெடி பண்ணுறது உங்களுக்கு எப்படி ஐடியா வந்துச்சு, எப்படி ரெடி பண்ணீங்க?
இல்லை, ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஒரு மிஷினை வாங்கி கையால் தள்ளணும். சரி 2 மிஷினாக ஜாயின் பண்ணலான்னு சொல்லிட்டு 2 வச்சு ஜாயின் பண்ணி தள்ளணும். சரி இதை விட இன்னும் நம்ம ஃபாஸ்ட்டாக போடணும் அப்படின்னு யோசித்து பண்ணது தாங்க இது.
டர்னிங் ரேடியஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மூளை முழுக்க திரும்புறதுக்கு எப்படின்னா இருக்குது, டக்குன்னு திரும்புதுங்களா?
ஆ திரும்புதுங்க.
ஓகே. அதே மாதிரி ஸ்டேரிங் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்காங்க, எப்படி திருப்புறதுக்கு நல்லா இருக்குங்களா?
ஆ நைஸாக இருக்குது, நல்லா நைஸாக இருக்குது.
ஓகே.
ஸ்டார் பிரேக் நல்லா இருக்குது.
பிரேக் அதை மாதிரி எந்த அளவுக்கு நான் பிடிக்குது? கிளட்சி?
கிளச்சு நல்லா சாஃப்டாக இருக்குது.
ஸோ ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸும் போது பார்த்தீங்கன்னா இது 9 ஃபார்வேர்டு 3 ரிவர்ஸ் கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆ
உங்களுக்கு ஃப்ரண்ட்டு போகும்போது எப்படி இருக்குது, பேக்ஸில் ரிவர்ஸ் போகும்போது எந்த அளவுக்கு ஸ்பீடாக போகுது?
ஃப்ரண்ட்டு போகும்போது ஸ்பீடு அதே பின்னாடி போகிற அளவுக்கு அதே ஸ்பீடு தான் போகுதுங்க.
நான் சப்போஸ் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இந்த டிராக்டர் எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்க என்னென்ன காரணத்துக்குலாம் எடுக்கலாம், யார் எடுக்கலாம், சொந்தமாக ஓட்டுறவங்க எடுக்கலாமா இல்லை வாடகை ஓட்டுறவங்க எடுக்கலாமா?
ஆ அதாவது வாடகை ஓட்டினாலும் சொந்தமாக ஓட்டினாலும் எடுக்கலாம். என்னை பொறுத்தளவுக்கு நல்லா இருக்குது.
ஓகே
அதாவது எல்லா கண்டிஷனும் நல்லா இருக்குது. நான் ஓட்டின அனுபவத்தில் சொல்கிறேன், நல்லா இருக்குது.
ஓகேண்ணா. இப்போ நீங்கள் எப்படின்னா சொந்த ஓய்வு தான் ஓட்டுறீங்களா இல்லை வாடகை ஓட்டுறீங்களாண்ணா?
வாடகைக்கும் ஓட்டுவோம், சொந்த ஓட்டும் ஓட்டுவோங்க.
வாடகையும் ஓட்டுறீங்க, சொந்த ஓய்வும் ஓட்டுறீங்கண்ணா.
சொந்த ஓட்டும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா, எங்ககிட்ட இவ்வளோ நேரம் தகவல் வருது, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ நன்றிங்கய்யா.